வணக்கம் நேர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கோவில்பட்டி இசை பண்பலை வானொலி. இன்றைய நிகழ்ச்சியில் வாழ்வியல் நெறியுடன் கூடிய கதம்பச் செய்திகள் தொகுத்து வழங்குகிறார் கோவில்பட்டி தேசிய நல்லாசிரியர் திருமதி ஆவண்ணா விநாயக சுந்தரி அவர்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லோரும் வல்லவரே அப்படிங்கிற தலைப்பில் ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். சிலர் வல்லவர்களாக இருப்பாங்க, சிலர் நல்லவர்களாக இருப்பாங்க, சிலர் எதுவும் இல்லாதவர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தட்டையும் ஒரு திறமை இருக்குது அப்படிங்கிறத பற்றிய ஒரு நிகழ்வு தான். சோழன் அவையில் இருக்கிற கம்பரை சோழ மன்னன் மிகவும் அதிகமாக எப்பொழுதும் புகழ்ந்து கொண்டே இருந்தான். எல்லா புலவர்களும் அவன் அவையில் இருந்தாலும் கூட அவனுக்கு மிக பிடித்த புலவராக கம்பர் இருக்கிறதுனால கம்பரை ரொம்பவும் புகழ்ந்து கொண்டே இருந்தார். இதை கண்டு கேட்ட ஔவையாருக்கு சிறிது எரிச்சல் வந்தது. உடனே அவர் சோழனை பார்த்து கேட்டார், கம்பர் வல்லவர்தான், அவர் விருத்தப்பாவில் வல்லவரானால் புகழேந்தியார் வெண்பாவில் வல்லவராக இருக்கின்றார், ஒட்டக்கூத்தர் உலாவில் வல்லவராக இருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு துறையிலும் வல்லவர் எல்லோரும் இருக்கிறார்கள். அந்தந்த வல்லமையினை அறிந்துதான் நம்ம பாராட்டணும், அதுதான் சிறப்பு. ஒருவரிடமே எல்லா வல்லமையும் இருப்பதில்லை என்று சொன்னார். அது மட்டும் இல்லாமல் ஒரு துறையில் சிறந்தவரையே எல்லாம் அறிந்தவராக எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும் என்றும் கேட்டார். இப்பொழுது அதற்காக ஒரு பாடலையும் அவர் கொடுத்திருக்கிறாரு. வான்குருவியின் கூடு வல்லரைக்கு தொல்கரையான் தேன் சிலம்பி யாவருக்கும் செய்யரிதால் யாம் பெரிதும் வல்லோமே என்று வலிமை சொல் வேண்டாங்கான் எல்லோருக்கும் ஒவ்வொன்று எளிது என்று சொல்லியிருக்கின்றார். என்ன அர்த்தம்? தூக்கணாங்குருவி கூட நாம் பார்த்திருக்கிறோம். எவ்வளவு அழகான தொழில்நுட்பத்தையும் மிஞ்சிய ஒரு கூடு. அந்த தூக்கணாங்குருவி அவ்வளவு அழகான கூட்டை கட்டியிருக்கிறது. அதே போல கூட்டை நம்மால் கட்ட முடியாதுதான். அதுக்காக தூக்கணாங்குருவி தான் இந்த உலகத்திலேயே சிறந்தது என்று நம்ம சொல்ல முடியுமா? உறுதியான அரக்கினால குளவி தன்னுடைய கூட்டை கட்டுகிறது. அதே போல அரக்கை வைத்து நம்மால் கட்ட முடியாது. அதற்காக குளவிதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தொழில்நுட்பம் வாய்ந்த ஒரு உயிரினம் என்று சொல்ல முடியுமா? அதுபோல கரையான் புற்றை நாம் பார்த்திருக்கின்றோம்.
இப்படி மிகச்சிறிய ஒரு பூச்சினம் இவ்வளவு பெரிய புற்றை எப்படி கட்டுகிறது என்பது மிகப்பெரிய ஆச்சரியம். அதே போன்ற அந்த புற்றினை நாமும் கட்ட முடியாது. அதற்காக கரையான் எல்லாவற்றையும் விட வல்லவர் என்று சொல்ல முடியுமா? அது மட்டுமல்லாமல் தேன் கூட்டினை பார்த்திருக்கிறோம். தேன் கூட்டு அந்த அருங்கோணம் அவ்வளவு அழகாக துல்லியமாக அளவுகோலை வைத்து கூட நம்மால் அவ்வளவு சரியான அளவிலே அருங்கோண வடிவிலே ஒரு கூட்டை நம்மால் கட்ட முடியாதுதான். அதற்காக அந்த தேனீக்களை மிகப்பெரிய வல்லமை வாய்ந்தவை என்று சொல்ல முடியுமா? சிலந்தியினுடைய வலையை பார்த்திருக்கிறோம். எவ்வளவு மெல்லிய நூலை போன்ற ஒரு பிசினால் அது கட்டி இருக்கிறது என்றால் அது கண்ணுக்கு கூட சில சமயங்களில் தெரிவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அழகான, அதுவும் ஒரு எண்கோண வடிவம் போல அது அமைந்திருக்கும். அப்படிப்பட்ட சிலந்தியின் கூடை போல ஒரு கூட்டை நம்மால் கட்ட முடியாது என்பதற்காக சிலந்தி எல்லோரையும் விட மிகச் சிறந்த வல்லமை வாய்ந்தது என்று நாம் சொல்ல முடியுமா என்று ஔவையார் கேட்கிறார். இதைத்தான் தற்பெருமை பேசுதல் வேண்டாம் என்கின்றார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று எளிதாக இருக்கும் என்றை நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்றார். இந்த பாடற் கருத்தினை அவையோர் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். உண்மைதானே? ஒருவர் மீது வைத்துள்ள அன்பினால் அவர்தான் மிகச் சிறந்தவர் என்றும் அவர்தான் வல்லவர் என்றும் எப்படி நாம் எடுத்துக்கொள்ள முடியும்? ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஒவ்வொருவரும் ஒவ்வொருவற்றில் வல்லவர்களாகவும் நல்லவர்களாகவும் திறமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். எனவே ஒருவருக்குத்தான் எல்லாம் தெரியுமென்றும் ஒருவருக்கு எதுவுமே தெரியாது என்றும் நாம் சொல்லுதல் கூடாது என்பதைத்தான் இங்கே ஔவையார் தன் பாடலின் மூலமாக சொல்லியிருக்கின்றார். இரண்டறிவு படைத்த பூச்சி இனங்களும் நான்கறிவு படைத்த பறவை இனங்களும் மிகச்சிறந்து விளங்கும்போது ஆறறிவு படைத்த மனிதன் எல்லாவற்றினும் சிறந்தவனாக விளங்க வேண்டும். எல்லா நற்பண்புகளையும் பெற்றிருக்க வேண்டும். நற்பண்புகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் நாம் மனம் திறந்து பாராட்ட வேண்டும், ஊக்குவிக்க வேண்டும். யாரிடம் என்ன திறமை இருக்கிறதோ அதை அறிந்து வளர்க்க வேண்டும் என்ற கருத்தினை இங்கே ஔவையார் பதிவு செய்கின்றார். அதன் பிறகுதான் சோழ மன்னன் தன்னுடைய தவறை உணர்ந்து கொள்கின்றான். நாமும் நம்முடைய ஆறாவது அறிவினை நல்ல முறையிலே பயன்படுத்தி எல்லா உயிரினங்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழ்வதற்கு ஏற்ற வழிகளை கண்டறிந்து அதன்படி நாம் ஒழுகினால் இந்த வீடும் நாடும் அனைத்து உயிர்களுமே மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழும் என்ற ஒரு தகவலை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.